ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்டி மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சுரக்காயை வச்சு ரொம்ப டேஸ்டியான தண்ணி சட்னி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இதில் சுரக்காய் சேர்த்துருக்கோம் அப்படின்றதே தெரியாது, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேங்க. இதை வந்து கட் பண்ணிவிட்டு தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம் அளவுக்கு சுரக்காய் இருக்கும். நல்லா தோல் எல்லாமே சீவி எடுத்துருங்க. தோல் எல்லாம் நல்லா சீவி எடுத்துட்டு இது வந்து பீஸ் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுரக்காய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் செய்கிற குவான்டிட்டி வந்து தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு போதுமான அளவுக்கு சட்னி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரட்டும். இது கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் காரம் குறைவாக தான் இருக்கும், அதனால் நான் மூணு சேர்த்துருக்கேன். மிளகுலேயே கொஞ்சம் காரம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகு சீரகம் சேர்த்துட்டு பருப்பெல்லாம் கொஞ்சம் கலர் மாதிரி வரட்டும். நல்லா வறுப்பட்டு இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த சுரக்காயை சேர்த்துடலாம். சுரக்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி வெந்து வரட்டும். ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து விட்டு மூடி வச்சு நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகுங்க இது வேகிறதுக்கு. அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் கூட ஆகும். தண்ணி லேசாக தெளித்து விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்ததும் நம்ம வந்து பொட்டுக்கடலையை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாகிருக்கு. இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இப்போது இதில் சின்ன துண்டளவுக்கு புளி போட்டுக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா சூடாறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தால் சுரக்காய் சட்னி ரெடி ஆயிரும். இது நல்லா சூடு ஆறட்டும். ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் சட்னியில் போட்டு கலந்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த சட்னி அரைக்கும் போதே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கூட அரைச்சிக்கலாங்க. இது வந்து அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, பொங்கல் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து சட்னி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா இட்லி வச்சு மேலே தண்ணி இன்னும் தண்ணி சட்னியை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுரக்காய் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.